கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் அருகே திருமண விசேஷங்களுக்கான பிரத்யேக ஆடை அலங்கார பொருட்கள் விற்பனை மையம் மற்றும் ஒப்பனை பயிற்சி பள்ளி துவங்கப்பட்டுள்ளது. இம்மையத்தினை கோவையின் பிரபல தொழிலதிபர் ஸ்ரீதேவி சிவா பங்கேற்று மையத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவையை மையமாக கொண்டு செயல்படும் ஷாலினி சம்பத் எனும் திருமண சடங்குகளுக்கான ஒப்பனை மற்றும் அலங்கார ஆடை விற்பனை மையத்தின் புதிய கிளை கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் அருகே துவங்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவன பங்குதாரர்கள் தீபக் மற்றும் ஷாலினி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கோவையின் பிரபல தொழிலதிபர் ஸ்ரீதேவி சிவா பங்கேற்று மையத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து மையத்தினை பார்வையிட்டு தீபக் மற்றும் ஷாலினி ஆகியோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த மையத்தில் திருமண வைபவங்களுக்கு தேவையான நகைகள் உள்ளிட்ட அலங்கார பொருட்கள் விற்பனைக்கும் வாடகைக்கும் அனைவரும் ஏற்கத்தக்க விலையில் வழங்கப்படும் எனவும் வைபவங்களுக்கான ஒப்பனை செய்து தரப்படும் எனவும் கூறிய அதன் நிர்வாகிகள் ஒப்பனைக்கான பயிற்சி வழங்கப்படும் எனவும் 21 நாட்கள் கொண்ட கட்டண பயிற்சி முகாமும் துவங்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்தனர். முன்னதாக ஏராளமானோர் இந்த துவக்க விழாவில் பங்கேற்று பார்வையிட்டும் ஆடை மற்றும் நகைகளை வாங்கியும் சென்றனர்.